ராம நாமம் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, ராம பாணம் வெல்கவே. வருகுது பார், வருகுது பார், ராமர் ரதம் வருகுது பார், Ayodhi ரதம் வருகுது பார், ராம ரதம் வருகுது பார். நரேந்திர Modi ஆட்சியிலே, நரேந்திர Modi ஆட்சியிலே பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியே, பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியே. ஜெய் ஸ்ரீராம் சொல்லிடுவோம், ராம ராஜ்யம் அமைத்திடுவோம், ராம ராஜ்யம் அமைத்திடுவோம். Ayodhi யில் ராமனுக்கு ஆலயம் கட்டிடுவோம், அங்கேயே கட்டுவோம், அதே இடத்தில் கட்டுவோம், ஜன்ம பூமியில் கட்டுவோம். நிறைவேறியது, நிறைவேறியது, எங்கள் லட்சியம் நிறைவேறியது. நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம்.
நாடு முழுவதும் ராமநாமம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்றினை பாருங்கள், ராமநாமத்தின் ஓசையை நீங்கள் கேட்பீர்கள். ஓடுகின்ற நீரை பாருங்கள், அதிலும் ராமநாமம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த தொனியை நீங்கள் உணர முடியும். எரிகின்ற நெருப்பிலே ராமன் இன்றைக்கு வேள்வி தீயாய் வளர்ந்து கொண்டிருக்கின்றான். பரந்து விரிந்த ஆகாயத்திலே ராமநாமமே நிறைந்திருக்கின்றது. Ayodhi யிலே 22ஆம் தேதி பிராண பிரதிஷ்டை நிகழ்வு. ராமன் அவதரித்த ஜன்ம பூமியிலே அதே இடத்திலே பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி. ராம தூதுவனாம் ராம ராஜ்யத்தை ஸ்தாபித்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர Modi பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை நடத்துகிறார். நாடு முழுக்க ராமநாமம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே ராம ரத யாத்திரை தருமமிகு Chennai யிலே இந்த மேற்கு மாம்பலத்திலே இந்த மாமன்ற உறுப்பினர் சனாதன Hindu தர்மத்தினுடைய கொள்கைகளை உறக்க முழக்கம் செய்யக்கூடிய நம்முடைய உமா ஆனந்தன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு வீட்டிலும் ஹர் கர்மே ராமகே, ஒவ்வொரு வீடுகளிலும் ராம பக்தர்கள் வந்து இங்கே இந்த ராம ஜென்ம பூமி ஆலயம் மீண்டும் புனருத்தாரணம் ஆவது, அங்கே ராமன் அவதரித்த இடத்திலே பிராண பிரதிஷ்டை நடைபெறுகின்ற நிகழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் ஜெய் ஸ்ரீராம். இந்த ராம ஜென்மி போலவே இந்த ராம ஜென்ம பூமி போலவே விரைவிலே கிருஷ்ண ஜென்ம பூமி, ஏற்கனவே காசியிலே காசி விஸ்வநாதர் ஆலயம், இந்த பாரத நாடு தன்னை புத்தாக்கம் செய்து கொண்டிருக்கிறது. ராமன் நடந்த பூமி, இந்த பூமியிலே ராம நாமம் சொல்வதற்கு தடை யாரும் விதிக்க முடியாது. இந்த Tamilnadu இது ராமனுடைய நாடு, இது ராமனுடைய பூமி, ராமனுடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம் ரங்கநாதர், பூலோக வைகுண்டம். ஆகவேதான் நரேந்திர Modi அவர்கள் குலதெய்வ வழிபாடு, ராமனுடைய இச்வாகு குல அந்த சூரிய குலத்திற்கான அந்த தெய்வமாக இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோவிலிலே சிறப்பு வழிபாடு, கம்ப ராமாயணம் அரங்கேறிய இடத்திலே அங்கே கம்பராமாயண பாடல்கள் பாடப்பட்டிருக்கிறது. ராவணன் பிராமணன் வேதம் படித்தவன், அவனை வதம் செய்த காரணத்தினால் பிரம்மகத்தி தோஷம், அந்த தோஷம் நீங்குவதற்கு சீதாராமர் சமேதமாக சிவபூஜை செய்தார்கள் ராமேஸ்வரம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ராமாயணத்தோடு தொடர்புடைய இந்த தமிழகத்திலே ராமபூமியிலே இங்கும் அந்த கொண்டாட்டம் யாராலும் தடை செய்ய முடியாது. ராமநாமம் எங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதன் அடையாளமாக இங்கே இந்த ஊர்வலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். ராமர்கிட்ட வம்பிழுத்து யாரும் நல்லா இருந்ததா சரித்திரம் இல்லை. அதாவது உலகமே கொண்டாடிட்டு இருக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி இது ராமநாடு, ராம பூமி. இங்க எந்த கோவில்லையும் எந்த கொண்டாட்டமும் பண்ணக்கூடாதுன்னு இந்த பாசிச அரசாங்கம் சொல்லி கொண்டிருக்கிறது. ராமர் மேல கை வச்சாங்கன்னா இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்கன்றது மட்டும்தான் எங்களால் உறுதியா சொல்ல முடியும். எங்கள் கொண்டாட்டங்களை தடை செய்வதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, உரிமையும் கிடையாது. இது தொடருமானால் எங்கள் எழுச்சியை பார்க்கதான் போகிறது இந்த திமுக அரசு என்பதை மட்டும் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
500 ஆண்டுகள் இந்திய மக்கள் நமது மூதாதையர்கள்லாம் எடுத்த லட்சியம் இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. நாளைய தினம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய இந்திய மக்கள் மட்டுமல்ல, இந்து நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகின் பெரும்பான்மை மக்கள் Ayodhya Ramar கோவிலுடைய கும்பாபிஷேகத்தை, அந்த பாலராமர் பிராண பிரதிஷ்டை அந்த நிகழ்ச்சியை காண ஆவலோடு ஆவலோடு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நமது கவுன்சிலர் உமா ஆனந்த் அவருடைய தலைமையில் 50 பேர் கொண்ட குழு இன்றைக்கு இந்த ரத யாத்திரையை நடத்துவது நமக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. மாநில தலைவர் Annamalai சொல்லியிருக்கிறார், எந்த தடைகள் வந்தாலும் நாளை எல்லா கோவில்களிலும் சிறப்பு பூஜை நடைபெறும், நீங்கள் நடத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார். எந்த தடை வந்தாலும் அதை மீறி நாம் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். நமது எழுச்சியை, Hindu மக்களுடைய உணர்வை தடுப்பதற்கு இந்த தமிழகத்தில் யாருக்கும் அதிகாரமும் சக்தியும் கிடையாது என்பதை நாளை தினம் நான் நிரூபிப்போம்.